சேவை செய்ய அகரிய கோமாளி வந்தேங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
ஹலோ ஹலோ, நாட்டுக்கு சேவை செய்ய அகரிய கோமாளி வந்தேன். தமிழ்நாட்டுக்கு சேவை செய்ய அகரிய கோமாளி வந்தேரங்கு. சிரிக்க வைக்க முழிக்க வைக்க திரையத்து கார்த்திகராஜா வந்தேரங்கு.
சிரிக்க வைக்கும் சிரிக்க வைக்கும் சீர்திருத்த கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாரி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேரங்கு.
பாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாரி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேரங்கு.
பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தாரையா.
நாட்டுக்கு சேவை செய்ய அப்படின்னு நாகரிக கோமாளி வந்தேரங்க. மோட்டாரே விட்டரங்கி
மோட்டாரே விட்டரங்கி வந்தேனுங்க.
மோட்டாரே விட்டரங்கி வந்தேரங்க.
மோட்டாரே விட்டரங்கி வந்தேனுங்க.
மோட்டாரே விட்டரங்கி வந்தேரங்க.
மோட்டாரே விட்டரங்கி வந்தேனுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன அங்கே. விட்டுடு தம்பி வேணாம் தம்பி, அம்மல நம்பி விட்டுடு தம்பி
வேணாம் தம்பி, இத்தனை பேரு உங்களை நம்பி.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. அம்மா மாதிரி அத்தை மாதிரி பாருங்க, அன்புடனே நாடகத்தை பாருங்க.
அம்மா மாதிரி ஆத்தா மாதிரி பாருங்க, இங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
அம்மா மாரே அத்தை மாரே அன்புடனே வாருங்களே, பிடிக்குமாறே நாடகத்தை நீங்கள் எல்லாம் பாருங்களே. அம்மா மாரே அத்தை மாரே பாருங்க, அன்புடனே நாடகத்தை பாருங்க.
ஆத்தா மாதிரி பாருங்க, அன்புடனே நாடகத்தை பாருங்க.
தம்பி மாரே தங்கச்சி மாரே பாருங்க, கைவிடனே நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா மாரே அத்தை மாரே பாருங்க, அன்புடனே நாடகத்தை பாருங்க.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே.
என்ன மழையா?
மழை வர்றதுக்காகத்தே நாடு மழை நாடகமே வைக்கிறது.
மழை.
ஏன்னா எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் 2 லட்சம் ரூபா இருந்தா ஆடல் பாடல் வைக்கலாம்.
ஆமா ஆமா,
ஒரு 1.5 லட்சம் ரூபா இருந்தா கரகாட்டம் வைக்கலாம்.
கரகாட்டம்.
1 லட்சம் ரூபா இருந்தா கிராமிய நிகழ்ச்சி வைக்கலாம்.
சரி, கிராமிய நிகழ்ச்சி.
ஒரு 30,000 இருந்தா கும்மி கொட்டு வைக்கலாம்.
ஆமா ஆமா.
40,000 இருந்தா ஒரு திரைப்படம் ஓட்டலாம்.
50,000 60,000 ரூபா இருந்தா
எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் காலத்திலையும் இந்த நாடகந்தே முக்கியமும். இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த விழா குழுவினருக்கு நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா உங்க மாதிரி ரசிகர் இருக்கவரை நாடகம் எப்பவுமே அழியா.
அழியாது.
இன்னும் 100 வருஷத்துக்கு நாடகம் ஆடலாம்.
நீ 100 வயசுக்கு இருக்கணும்.
ஆமா, எல்லாரும் இருக்கணும் தான் நினைக்கிறோம், இருக்கணும் நினைக்கிறோம்.
இருக்கணும்,
மனுஷன் வாழ்க்கை தான் தெரியும்.
நினைக்கிறதுல இருக்கணும் இருக்கணும்.
சும்மா இருக்கிறேன், நல்லா நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குறேன், எந்த கவலையும் இல்லை. காலையில எந்திரிக்க முடியல, படுத்தால்தான் மஞ்சை போட்டோம்ங்கிறேன்.
போச்சா என்னன்னு தெரியலையே.
எந்த பழக்கமும் இருக்கா. தண்ணி சாப்பிட மாட்டேன், போயில ஓட மாட்டேன், லேடிஸ் வச்சுக்கிட மாட்டேன், ஸ்பீடு சிகரெட் எந்த பழக்கமும் இருக்காது.
சிகரெட் பீடி கிடையாது.
திடீர்னு அட்டாக்கில் செத்துட்டேன்.
எதுக்கு அத்தாக்கு அவங்களுக்கு வருது?
எல்லா பழக்கமும் இல்லாதாலும் என்ன மயிருக்கு இருக்கணும்னு நான் கேட்கிறேன். ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கணும்.
இருக்கணும்.
அம்மாளுக்கெல்லாம் பொதுவா வாங்க மாப்பிள்ளை வாங்க, தெய்வமே வந்துட்டு போகுது.
வாங்க சின்ன கார்த்தி,
இது நன்றி உள்ளது.
உண்மை மனுஷனை விட
ஆமா, 5 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தா அடுத்த வருஷம் நாடகத்துக்கு வர்ற வரை நம்மளை நினைச்சுக்கிட்டே இருக்கும்.
அது எப்போ வருவேன்
நம்ம ஆளுங்க அப்படி இல்லை, எவ்வளவு செலவுன்னாலும் சரி அடுத்த 2ஆம் நாளே நம்மளை ஆள் வச்சு அடிக்க பிளான் பண்ணுவேன்.
உட உக்கால வலிமாங்க.
மனுஷன் வாழ்க்கையே அப்படித்தான்.
ஆமா,
மனுஷன் நல்லா இருந்தாலும் போச்சு, கெட்டு போனாலும் போச்சு.
கெட்டு போனாலும்
நல்லா சம்பாரிச்சு இந்த நாடகத்துக்கு வரலையில பேக்க தூக்கிட்டு வீட்டில் கிளம்பணும்னு வச்சுக்க நம்மால் பேச ஆரம்பிப்பேன்.
எப்படி
டெய்லி நாடகம் இல்லை, 5000 உள்ள சம்பளம், விடிய விடுறேன் இல்லையா, வர்றதே தூங்குறேன், வீட்டில் இருக்கிறேன், பேக்க தூக்கிட்டு கிளம்பிடுறேன்.
காசு பணம் நிறைய இருக்கும். தூங்க மாட்டேங்க, தூங்க மாட்டேங்கிறேன்.
நம்ம வந்து இந்த ஊரில் வர்ற வர நமக்கு தான் தெரியும். அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் கோமாளி வந்துட்டு ஒருத்தன் கேட்குறேன், வெட்டி குதி எப்படா வரேன்னு.
நல்லா தான் கேட்டிருக்கேன்.
அதெல்லாம் அனுசரிச்சாச்சும் குடும்பத்தை ஓட்ட முடியும்.
ஓட்ட முடியும்,
திருப்பி அவனை கேட்டோம்னா நாடகத்தை நிப்பாட்டிட்டு கொடைய 2 பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல நிற்கலாம்.
நம்ம கடன் கட்ட முடியாது.
வாழ்க்கையில் எல்லாமே கஷ்டப்படணும். 4000 5000 வாங்குறோம்னு நம்ம ஆள் பேசுவேன்.
ஆமா,
சரி இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு நம்ம கார் வாங்கி ஓட்டணும் வச்சுக்க நம்ம ஆள் பேச ஆரம்பிச்சிருவேன்.
எப்படி
அல்ல 4000 5000 வாங்கினா கார் வாங்கி ஓட்டணும்னு கார் வச்சுருக்கான்.
அவனுக்கு என்ன கார் வச்சிருக்கேன்?
காரை விட்டுட்டு பைக்கில் ஓனம் வச்சுக்க. தம்பி கார் வாங்கி ஓட்டினானா டிவி கட்ட முடியும்னு வண்டியை டிவிட்டு போட்டோம்னு சொல்லுவேன்.
கேவலமா.
பைக்கை விட்டுட்டு நடந்து ஓனம் வச்சுக்க, ஊர் காசை திங்க உன் சுகர் கூட்டிருச்சு, அது நடந்துக்கிட்டே தெரியான்னு சொல்லுவேன்.
ஆமா,
ஒன்றும் நம்மளை சாகவும் விட மாட்டேன், வாழவும் விட மாட்டேன். அவனும் சாக மாட்டேன், அவனும் வாழ மாட்டேன். மனுஷன் வாழ்க்கை அப்படி இருக்கு. ஆனால் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். உண்மையிலே இந்த தெய்வம் சக்தி வாய்ந்த தெய்வம். அண்ணன் இந்த அருளாந்த அண்ணன் இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சு இந்த முத்துமாரியம்மன் அருளால அவர் இணைச்ச காரியம் நிறைவேறினால தான் இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காரு.
அது மாதிரி நம்மளும் நினைச்சோம்.
ஏன்னா சாமி ரொம்ப சிறுசையா, சக்தி ரொம்ப பெருசையா.
பெருசையா
எதையுமே ஒரு கடுகு இருக்கு, கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு தாளிச்சு அது குழப்ப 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 வெடிச்சாச்சா குழம்பு டேஸ்டா இருக்கும்.
வாசனை, அந்த வாசம் வரும்.
பெரிய தண்டி சரளிக்கல்லை போட்டா வெடிக்குமா?
எப்படி படிக்க?
வெடிக்காது. எல்லாமே இந்த தெய்வத்தை அருளால எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். என்ன ஒண்ணு, நேற்று வச்ச நாடகத்தை இன்னைக்கு வச்சு, நேற்று வள்ளிரும நாடகத்தை வச்சிருந்தா தூங்க மாட்டாங்க, திடீர்னு சாமி அழைச்சிருவாங்க.
ஓ, நேத்து என்ன மாமையா?
நேற்று மகமாய் நாடகம் நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம மகமாய் மாதிரி நடத்துவோம். என்ன நாடகம் நடத்தணும்னு எங்களுக்கே தெரியலை.
ஏன்
ஆனால் நோட்டீஸில் வள்ளி திருமணம் போட்டுருக்கு முழுமையாக யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எதுக்கு?
நான் எத்தனை மணிக்கு வரணும்? 3 மணிக்கா 1 மணிக்கான்னு.
இல்லை 2 மணிக்கா?
நாரதர் இப்பவே போர் போட்டாரு, இதுக்கடுத்து டான்ஸ் வருதா இல்லை நாரதர் வராருன்னு எனக்கே சந்தேகமா இருக்கு.
சந்தேகம்.
நாடகம் வச்ச ஏஜென்ட் பக்கா பக்கா முடிக்கிற காலையில என்ன கதியோன்னு என்ன சீன் நடக்குன்னு யாருக்கும் நமக்கும் தெரியல. அதனால நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கேன். நம்ம ஊர்ல வித்தியாசமா எப்பவுமே இந்த மாரியாத்த அருளால வருஷம் வருஷம் பப்புன் டான்ஸ் முடிஞ்சவனா நாரதர் வந்துருவார்.
கணேசன்
அதுக்கடுத்து முருகன் வருவார், அதுக்கடுத்து வள்ளி வருவாங்க, அதுக்கடுத்து நாரதர் வருவார், தக்கம் பண்ணுவாங்க.
வரட்டும்.
அப்புறம் வேடு வரும், மானை தேடி வந்துருவார்.
ஆமா,
அப்புறம் காலையில நாடகம் முடிஞ்சோம் நம்ம ஏஜென்ட்டை தேடிக்கிட்டு இருப்போம், அண்ணன் எங்க நிற்கிறார் பணம் வாங்கணும் அப்படின்னு. ஒரு ஒரு ஆளும் இதே தேடி போறதே பொழப்பாரு.
அவர் ஊருக்காரெல்லாம் தேடணும்.
அதனால அவர் ஊருக்காரரை தேட, ஆனால் இன்றைக்கு ஊருக்காரரை தேட மாட்டார்.
ஏன்?
ஏன்னா பொறுப்பு மைக் செட்டு சாப்பாடு ஊர் பொறுப்பாக இருக்கும். நம்ம கணிப்புல பேசுறேன், ஆனா கேட்டேன். ஆனால் நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து வருஷம் வருஷம் நாடகத்தை வச்சு உண்மையிலே இந்த கம்ப்யூட்டர் காலத்திலேயும் வரியெல்லாம் போட்டு, ஆனால் பெரிய விஷயம், பெரிய கோடீஸ்வரராக இருப்பேன், லட்ச ரூபாய் அதிபதியாக இருப்பேன்.
என்ன? ஆமாம் ஆமாம்.
அந்த ஆள்லாம் வரியை கொடுத்துவிட்டு கீழே உட்காந்து நாடகம் பார்ப்பார். நம்ம வீட்டில் வேலைக்கிற வெட்டிக்கு தெரிஞ்சாலும் மேடை வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். வரியை கொடுத்து அதெல்லாம் அவங்க தலையெழுத்து, நம்ம இங்கே நிற்கிறோம்னு இது நம்ம தலையெழுத்து.
ஆமாம், அவ்வளோதான் எழுத்து.
எல்லாமே இந்த இறைவன் அனுக்கிரகம் தான். இந்த இறைவன் அனுக்கிரகத்தை எந்த தெய்வத்தையும் நம்புனோம்னா வாழ்க்கை, நம்பலைன்னா வாழ்க்கையே இல்லை. அதனால இந்த மாரியாத்த அருளால எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும். இந்த தூங்குறாள் சத்தம் எழுப்பிடுங்க, பப்புனு முகரையை பார்த்துட்டு தூங்க சொல்லுவோம்.
ஆமாம்,
லேசா அந்த பக்கத்தில் உள்ள எழுப்பிடுங்க.
படுத்துருக்க. நேற்று இப்போ நாடகம் பார்த்துட்டு தூங்காத.
பபூன் முகரை பிடிக்காம தான் படுத்திருக்காங்க.
அதான் லேசா பார்த்துட்டா தூங்க சொல்றேன்.
அப்புறம் தூக்கம் போயிரும்ல.
தூக்கம் வரும். நீங்க சொல்றது ஒரு வகையில நல்ல இது. எவ்வளவு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டினாலும் சரி, அதுல 1.5 லட்சம் ரூபாய்க்கு பெட்டு வாங்கி படுத்தாலும் சரி, 3 தலைவாணி இடுப்புக்கு ஒண்ணு, காலுக்கு ஒண்ணு, தலைக்கு ஒண்ணு படுத்தாலும் சுத்தமா தூக்கம் வராது.
எப்படி வர?
இங்க கொண்டாந்து நாடகம் அந்த பெட்டி சத்தத்துக்கு, இந்த மிருதங்க சத்தத்துக்கு, இந்த மைச்செடி சத்தத்துக்கு, பப்புடுக்காரன் பேசுறதுக்கு அடாடாடா அவங்க தூங்குற தூக்கம் சேலையெல்லாம் ஒரு பக்கம் அவுந்து கிடக்கும்.
தாளாட்டுற மாதிரி இருக்குங்க.
அதை கவனிச்சிருக்கா வர நீ.
அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் நம்மால தௌசர் போடாம தூங்கியிருக்கேன். என்னடா என்னவோ கருப்பா தெரியுதுன்னு பாக்குறேன், அப்படியே கருண கிழங்கு கூட கிடக்க. அந்த அசதி ஒரு ஒரு ஆளும் அசதி. ஏன்னா நம்ம பாட பாட அவ கேட்க வர இனிமையா இருக்கும் தூக்கம்.
பகல்லையும் வேலை இல்லை.
ஆனா நம்மளாம் பாவம்யா, நம்மளாம் காலையில எந்திரிச்சு கட்டிங் சாப்பிட்டுட்டு, ஈரா தண்ணி சாப்பிட்டுட்டு, அது சாப்பிட்டாங்க அப்பா, அது அப்பா.
அதானே, அது வேற ஆளு, அதை வேற ஆளு.
இப்ப காலையில எந்திரிச்சு எவன் நீரா தண்ணி குடிக்கிறேன்? இப்ப கட்டிங் இருந்தாத்தான் வேலையே.
மூஞ்சி கழுவுறதே அதுதான்.
மூஞ்சி கழுவுறதே இப்போ பிராந்தி தான். நான் அன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
என்னது?
வேகமாக ஒருத்தர் தூங்கி எந்திரிச்சு இப்படி குப்பரை படுத்து கிடந்தேன். திடீர்னு எந்திரிச்சு வேகமாக ஓடினேன். சரி வேலை வேலைக்கு போக போறேன் உடனே வேகமாக ஒரு பக்கெட் தண்ணியை ஊற்றி தலையில் ஊற்றினேன்.
பொறுப்பா பொறுப்பா எந்திரிச்சேன்.
சாமி கும்பிட்டேன், பட்டை அடித்தேன், பைக் எடுத்தேன், நேராக பிராந்தி கடையில் போய் 2 கோட்டு வாங்கினேன். அப்புறமா தான் மனசு ஆறுதலாக இருக்கேன். நான் வேலை வேலைக்கு போகிறதுக்கு நேரம் ஆச்சோன்னு நினைக்கிறேன்.
பாத்தியா?
மனுஷன் வாழ்க்கையே இப்போ பிராந்தி தான், எல்லாத்துக்குமே பிராந்தி தான். நல்லது கெட்டது, அது ரொட்டு ரோசுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு இருமுடி கட்டுறது.
ஆ
பல ஆத்தா செத்தாவோட கேட்குறேன், என்னடா உங்க அம்மா செத்து போச்சு பாட்டி வைக்கலையான்னு கேட்குறேன். அப்போ தான் அழுக முடியும்.
ஆ
அந்த அம்மா, அந்த பயலோட அம்மா யாருன்னே தெரியாது.
ஆ அவன் வந்து அழுவேன்.
தண்ணி போட்டோன்னா அம்மா என்னைய விட்டுட்டீங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் அர்த்தம் விட்டு பொம்பளைய கட்டி பிடிச்சி அழுகிறேன்.
பாத்தியா சாக்குன்ட்டு.
ஆள் தெரியாம யாரு அம்மா யார் என்னன்னு ஒரு ஒரு ஆள் ஒரு நோக்கத்தில் இருக்காங்க. அதனால அந்த முத்து மாரியம்மனை வணங்கி நாடகத்தை கலைப்பணி இணைய தொடங்குவோம். நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொறுமையா இருந்து நாடகத்தை ரசிக்கணும் என்பதை சொல்லி நாடகத்தை ஆரம்பிச்சிடோமா. நான் வளர்த்த ஆத்தா அந்த முத்துமாரியை வணங்கி கருணை உள்ளத்தோடு ஐயா கொஞ்சம் இதை மட்டும் மானிட மட்டும் கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாகம் உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மகிழகிற முண்டக கன்னியம்மா இந்த செங்காலத்தில் வாழுகின்ற முத்து மாரியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே முத்துமாரி.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். அருணாக முருவருக்கு கருமாரி அழகு மகிழகிலே முத்தக கன்னியம்மா அங்காடு தனிவாழு காமாட்சியம்மா அங்காடு தனிவாழு காமாட்சியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. புனல் மாரியம்மா புகழங்கு தேவியம்மா
தேவியம்மா
புனல் மாரியம்மா புகழங்கு தேவியம்மா என்ன மேல திட்டவரே எங்கள் முத்து மாரியம்மா என்ன மேல திட்டவரே எங்கள் முத்து மாரி அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே முத்துமாரி
உள்ள போடு மாறி தருகிறார் நாக ஒருவருக்கு கருமாரி அழகு மகிழகிலே முத்தக கன்னியம்மா செங்காலத்தில் வாழுகின்ற சமயபுரம் மாறி செங்காலத்தில் வாழுகின்ற நாட்டியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அவளுக்கு ஏற்றி வந்த மனமாற வேண்டுகிறார்.
தொட்டி கட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
கட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டி கட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடுவார். காமாட்சி குழந்தையாக அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி
உள்ளத்தோடு அம்மா அருணாக ஒருவருக்கு கருமாரி அழகு அகிலகிலே முத்தக கன்னியம்மா
மங்காடு வழிபாடு காமாட்சியம்மா.
அங்காடு வழிபாடு காமாட்சியம்மா அங்காடு வழிபாடு காமாட்சியம்மா. கைதட்டி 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 உற்சாகப்படுத்துங்க அன்புறவுகளே. ஏன்னா கைதட்டினா தான் பிரஷர் குறைதான். பிரஷர் எல்லாம் இருந்துச்சு முத. அந்த பிரஷர் இன்ஜின், அந்த பிரஷருக்கு இன்ஜின் நல்லா இருந்துச்சு. பிரஷர் பிரஷர் நம்ம இன்னைக்கு வந்திருக்க ராஜபாட்டு வச்சிருந்தார் 3 பிரஷர்.
ஆமா ஆமா.
இப்ப பிரஷர் தான் வச்சிருக்காரு.
பிரஷர்.
இப்ப பிரஷர் தான் இருக்கு, பிரஷரை காணோம்.
ஆமா, அதான் வரும், அதே இருக்கு.
ஏன்னா இறைவன் அனுக்கிறாங்க. ஏன் கைதட்ட சொன்னா, கைதட்டினாத்தான் ரத்தோட்டம் சீராகுமா. மனுஷன் படுத்தே கிடம்னா இடுப்பை கெடுக்கும்.
ஆமா ஆமா,
உட்காந்தே இருந்தோம்னா காலு சூ அரிக்கிற மர மரன்னு.
மர மரன்னு.
இந்த கையை அப்படி வச்சோம்னா கையை மர மரன்னு இருக்கும். இந்த கழுத்தை அப்படி சாச்சோம்னா கழுத்து மர மரன்னு இருக்கும். இந்த ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதுக்கு தான் கைதட்ட சொல்றது. அப்படி எதுக்கு ஊர்ல காப்பு கட்டி நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் 8 நாளைக்கு இந்த மாரியாத்தா வேண்டிக்கிட்டு அந்த குறுப்பு சேலை கட்டி அடியே ஆத்தி குறுப்பு சேலை கட்டி இந்த பச்சை சேலை அருகம் குறுப்பு சேலைன்னா அந்த பச்சை சேலை, அருகம்புல் சேலை, மயிரை புடுங்கின சேலை, குறுப்பு சேலை கட்டி இப்போ சாக்கெட்டு மட்டும் தையக்குழி 800 ரூபா.
என்ன குரூப் அது? மஞ்சள் கலரு
என் புருஷன்லாம் அம்புட்டு வெயிலில் வேலிக்கிறத வெட்டி வெயிலில் தௌசர் வாங்க வழி இல்லாமல் பித்து கொண்டு போய் திரிவேன்.
ட்ரௌசரே போடாம
இவங்க பார்த்தா குறுப்பு சேலை கட்டி சாக்கெட் வச்சு தையக்குழி கொடுத்து அப்படி பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த முத்துமாரியம்மன் நினைச்சுக்கிட்டு அப்படி அந்த கும்மி கொட்டு அப்படி அப்படி தன்ன நன்னாடினம் தன்ன நானே தன்ன நன்னாடினம் தன்னானே அப்படியா தவறத பாருங்க அவ சென்று வர்றத பாருங்கடியா அப்படியே தன்ன நன்னாடினம் தன்னானே. ஏய் அமுதா, ஏய் ஆனந்தி, அஞ்சம்மா, அடே கொஞ்சமா ஒரு நாளைக்கு இது பண்ண மாட்டேன், ஒரே இதா இது பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு பொம்பளை ஆளுகள்லாம் அந்த கும்மி கொட்டையில கூப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு அன்னைக்கு நம்ம சாமி தான் அஞ்சா அமுதா ஆனந்தி அப்படின்னு எல்லாரும் வாங்காடி அப்படின்னு அப்படி சந்தோஷத்துல கும்மி கொட்டுவாங்க. அதுல நம்மால ஆம்பளையால இடையில நுழைவேன்.
நல்லா கும்மி கொட்டுவாள்.
நல்லா நல்லா செவத்த பொம்பளையா இருக்கும், அது பக்கத்துல நின்றுக்குருவேன். சேலைகளை கட்டி டிப்டாப்பா இருக்கும். இடையில நின்றுக்கிட்டு அப்படி தன்ன தன்ன வயசா ஒரு ரவுண்டு தான் வருவேன் தன்னை, அதோட இடுப்பை கிள்ளிடுவேன். அதோட அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சுக்கிட்டு முளைப்பாரி நடு ரோட்டில் கிடக்கும். நம்ம ஆளுகளாம் அம்புட்டும் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்பேன். என்னடா கதையா பண்ணு, இடுப்பை நோண்டி விட்டாளா.
எல்லாரும் இடுப்பு நோண்டுதான்.
நிறைய ஆள் நாளா இது மாதிரி சோழி பார்த்து நிறைய சோழி பார்த்து ஓடி போய் ஒளிஞ்சிருக்கேன். அது மாதிரி இல்லாம நல்லா கைதட்டி இதே மாதிரி சிரிச்சுக்கிறேன். ஏன்னா வாய் விட்டு சிரித்தால்தான் நோய் விட்டு போகும்னு. இப்படி சிரிச்சா செங்கால சுடுகாட்டுல இருந்து எதுவும் வந்துருச்சு போல அப்படின்னு நினைச்சுவாங்க. ஒரு நாள் கனவுல எங்க வீட்டுல மொட்டை மாடியில தூங்கிட்டு இருந்தேன்.
கனவுலையா?
கனவுல தூங்கிக்கிட்டு இருந்தேன். யாரோ ஒருத்தர் எங்க வீட்டுக்கு திருடே வந்த மாதிரி தெரியும். மாட்டை அவுக்குற மாதிரி.
நீ இருக்கையில எந்த திருடன் வர்றேன்?
நானே பெரிய திருடேன். மாட்டை அவுக்குற மாதிரி எனக்கு கனவு. நான் எங்க அண்ணன் என் தம்பி எல்லாரும் மேல மொட்டை மாடியில படுத்து கிடக்கான்.
சரி,
நைட்டு 1 மணியை போல டேய் டேய் கத்துனா எல்லாரும் எந்திரிக்கவங்க, என்னடா ஏதுன்னு. எங்க அப்பா தலை அடிச்சு விட என்னடா என்னடா, இல்லப்பா யாரோ மாட்டை அவுத்துட்டேன் அப்படின்னு. கனவு பண்ற வேலை.
கனவுல பத்தியா?
கனவுல நிறைய சோழிலாம் நடக்கும்.
என்னென்ன என்னென்ன
அதனால விடியற வரை இருந்து நாடகத்தை ரசிக்கிறேன். வளர்த்த ஆத்தாக்க அதெல்லாம் ஒரு ஒரு கலைஞரையும் தேர்வு செஞ்சு அண்ணன் இன்னைக்கு நாடகத்தை ஏற்பாடு. முருகன் 2 பேர், பப்புன்னு 2 பேர், டான்ஸ் 2 பேர் போடலாம் பார்த்தோம். டான்ஸ் கிடைக்கல.
அண்ணே நாரதா 2 பேர், சாரி சொல்ல மறந்துட்ட பத்தியலா. முருகர் 2 பேரு, நாரதா 2 பேரு, பப்புனு 2 பேரு, டான்ஸ் வள்ளி 2 2 போடலாம் பார்த்தா ஆள் கிடைக்கல.
ஏன்
வேனில் உட்கார இடம் இல்லை, மறு வேன் எடுத்தா அதுக்கு வாடகை வேற கொடுக்கணும்ல.
அது கேட்டா 7000 6000.
அதுக்கு 6000 கொடுக்கணும். எல்லாரும் 2 2 நடிகர் வந்திருக்கான். நாடகம் அன்னைக்கு சிறப்பாக இருக்கு. பொறுமையாக இருந்து நாடகத்தை ரசிங்க. பெரும்பார்ந்த பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பொறுப்பற்றிருக்கும் விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்தினை காண வருகின்றிருக்கின்ற வட்டார நாடக கலா ரசிகர் மக்களே, எதிர்கால இளைஞர்களே, எழுச்சிமிகு தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்ப விவசாய பெருமக்களே, அன்னை என்னைக்கு ஊருக்கு போவேன் தின்ன நமக்குன்னு திட்டம் போட்டு கிடக்கும் திரு.
ஓட்டே மாதிரி ஆளுகதான்.
ஆமா, மற்றும் காத்தவாடுக்கு ஒண்டி கட்டையே தொண்டி கட்டையே மற்றும் இங்க ஒரு ஒண்டி கட்டைனா ஒத்தையா இருக்கிறது, தொண்டி கட்டைனா கோர்வையில் இருக்கிறது.
தொண்டி கட்டையா?
எதுக்கு இந்த மஞ்சள் மாடை இந்த உழுக போயில அந்த தொண்டி கட்டையை தூக்கலாம்னு சொல்லுவாங்க.
தொண்டி கட்டை
நான் உழுதுருக்கியா இல்லையா? நீ வீட்டுல உழுத கேட்கல, வயல்ல தொண்டி கட்டையே ஒண்டி கட்டையே மற்றும் வருகின்றிருக்கின்ற காவல்துறை அன்புள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்து நெஞ்சார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தினை காண வருகின்றிருக்கின்ற பல ஊரில் இருந்து வருகின்றிருக்கின்ற நாடக ரசிகர்களே, அத்தனை அன்புள்ளங்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கிடும். நன்றி என்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் நகரத்திலும் உன்னகரமாய் விளங்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் தாலுகா செங்கானம் கிராமத்தில் அமர்ந்திருக்கும் சமயபுரம் ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ முத்து நாச்சியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் ஆலய 9ஆம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு குரோதி வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள் திங்கட்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் இன்றைய தினம் புகழ்பெற்ற நடிகை கொண்டு அன்புனார் புத்தம்பூர் MP அருளாந்து குடும்பத்தார்கள் நடத்தும் பிரார்த்தனை நாடகம் ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் சீர்திருப்பாடு. இதில் பங்கேற்கக்கூடிய நாடக நடிகர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, தெரியப்படுவது கடமை. ஆகவே முத்தமிழை முறையை கற்று அடுத்த வருஷம்னா பிராந்தி விற்க ஆரம்பிச்சிருங்க. ஆமா, சுக்குமலையெல்லாம் வியாபாரம் ஓடுது இல்லை பாவம். இப்ப பிராந்தி விங்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறுவேன் நம்ம.
படுக்க சொல்றேன்.
இல்லைங்க, பிராந்தி டீ இல்லை. ஒரு கப்பு 5 ரூபாய் 10 ரூபாய் 50 ரூபாய். நானும் அங்கே தங்கிருவேன். இது மாதிரி தங்கி வந்தாலும் சேப்பு கயிறு கட்டிட்டு இது மாதிரி சோழி பார்த்தா பார்த்துருவோம்.
அடுத்த ஊருக்கெல்லாம் போகக்கூடாது.
வியாபாரமா இப்போ டீ எல்லாம் ஓட மாட்டேங்குது. டீ கடைக்காரன் ஆளுகளை பாருங்களேன், இல்லை டெக்கரேஷன்லாம் பண்ணியிருப்பேன். அந்த ஆளு முண்டன் தண்டமாக இருப்பேன் டீயில் மாஸ்டர். அவனை கண்டா நம்மளால ஆம்பளையால் டீ சொல்ல மாட்டேன், ஒரு மனுஷன் சொல்ல மாட்டேன். லேடிஸை போய் நிப்பாட்டுங்க, ஓயாமல் இந்த டீ கடைக்கு போவேன். அக்கா டீ வேணுங்க.
எத்தனை டீ குடிப்பாங்க?
சூப்பரா பச்சை தண்ணியா இருக்கலாம் மாதிரி அக்கா, சூப்பரா இருக்கா. 3 ரவுண்டு போய் கேட்பேன் அக்கா, நீங்க உங்க கைராசியா அப்படின்னு சொல்லுவேன். ஆம்பளையார் போட அவனை பார்க்கல இவனை ரொம்ப கடுப்பா ரெண்டு பொல்லியர் மாடு மாதிரி நிற்கிறான், இவெல்லாம் எதுக்கு டீ திட்டிக்கிட்டே பேசுவேன். அந்த மாதிரி உள்ளே போக மாட்டேன், அந்த அக்கா வர சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னு நிறையா எல்லா வேலையும் பார்க்கணும்டா. அதனால நாடகம் ரொம்ப சிறப்பாக நடக்கும் என்பதை சொல்லி என்ன வசனம் பேசணும், வசனத்தை மறந்துட்டேன். பரவாயில்ல, கவனிக்கிறேன். அதே 10வதுல பாஸ் ஆகியிருக்கேன். நான்லாம் 10வதுல அப்போவே கடைசி பெஞ்சு, இப்போவும் வீட்லேயும் கடைசி பெஞ்சு தான் எனக்கு.
முன்னாடி உட்கார வைக்கல.
முன்னாடி உட்காந்தா டீச்சரை கெடுத்துருவான், இல்லை வாத்தியாரை கெடுத்துருவான். நம்ம படிப்பு அப்படி. அதனால முத்தமிழை முறையை கற்று சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் கலை சுடர்மணி கலை மாமணி அன்பு மைத்துனர் சென்னை. இந்த நாடகத்துக்காக கார் எடுத்து வந்திருக்காரு. 18,500 ரூபா வாடகை மட்டுமே.
ட்ரெயினில் இடம் கிடைக்கலையா?
ட்ரெயினில் இந்திக்காரன் ஏறி உட்காந்துனேன்.
ஒரு வடநாட்டுக்காரங்க.
புளிச்சு புளிச்சுன்னு பான் போட்டாக்க போட்டு புட்டு புட்டுங்கன்னு அவன் பக்கத்தில் நிற்கவும் அதுலேயே நம்மால் போய் அவன்கிட்ட போய் பானிபூரி இப்படி குண்டியை சொல்லி, அண்ணே 2 பானிபூரி போடுங்க. அவன் சொல்லு இப்போ சொல்ல சூப்பராக இருக்கும் உங்க ராசி, சூப்பராக புரியுது அப்படின்னு சொல்றேன். சென்னை என்.வி. செல்வராஜ் அவர்கள் இவரங்க மேடையிலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு உரையாடி குயில் ஒன்று குயிலும் கோகிலவாணி அன்பு சகோதரி சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசுட்டி ஒரு இணையதள புகழ் புதுகை எம்பி கலைச்செல்வி அவர்கள் இவரங்க மேடையிலே வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். புராணங்களை கற்று நாடக உலகில் நிகர்தானே என்று வெற்றி முரசு கொட்டி வரும் அன்பு அப்பா சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரும் பல மாணவர்களுக்கு ஆசானாய் விளங்கக்கூடிய அன்பு அப்பா கீழ்காத்தியை சேர்ந்த எஸ் டி கணேசன் அவர்கள் இவரங்க மேடையிலே நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு இணைந்து அன்புவனார் குருந்தூரை சேர்ந்த கே என் ரவிபிரசாத் அவர்களும் இவரங்க மேடையிலே நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.